Ayyanar Thunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அப்ப சாப்பாடை கொண்டு போய் நடேசனுக்கு கொடுக்க போயில நிலா கேட்குறாங்க, ஏன் அங்கிள் அவங்கள பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, ஆனா அவங்க நல்லவங்க இல்லைன்னு நான் நேத்தே தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி, இப்பயாவது அவளை பத்தி புரிஞ்சுக்கிட்டியே அது போதும். ஆனா அவளை நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க கூடாது. ஏன்னா இவ்வளவு நாளும் அவ அம்மா இல்லைன்னு நினைச்சு அவன் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான். நீ இப்ப கூட்டிட்டு வந்ததுல இருந்து இப்ப அவ ரெண்டு நாள் தான் அந்த வீட்டுல இருந்தா, விட்டுட்டு போனதுல இருந்து அந்த பல்லவன் எதையோ பறி கொடுத்தவன் மாதிரி இருக்கான். இது யாருனால? உன்னால தானே, உன்னாலையும் சோழனாலையும் தானே இப்படி இருக்கான். இப்ப வெறுப்பு பூரா என் மேல அவனுக்கு திரும்பி இருக்கு. அவ ஆத்தா வீட்டை விட்டு போனதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா அன்னைக்கு அவ இன்னொருத்தவனோட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டான் அவ கழுத்தை நெரிக்க போனேன். அந்த நேரம் வந்து பல்லவன் பார்த்துட்டு என்னை தப்பா எடுத்துக்கிட்டான். இப்ப நான் என்ன சொன்னாலும் தப்பா தான் எடுத்துக்கிருவேன். அதனால அவன்கிட்ட இப்ப எதுவுமே நான் பேச முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. பல்லவன் அம்மாவை பத்தி ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதனாலதான் நீங்க பல்லவன் அம்மாவை வெறுக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியுது. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல அங்கிள், அவங்க வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா இங்க பல்லவனை இங்க விட்டுட்டு போயிருக்காங்க. இத பத்தி யோசிக்கல, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும், நிலா ரொம்ப அவளை பத்தி யோசிக்காத, அவ தப்பானவ, யோசிக்கிற அளவுக்குலாம் அவ நல்லவ கிடையாது, தயவு செய்து புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்ப அவங்கள பத்தி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படித்தானே அங்கிள் அப்படின்னு சொல்லவும், அவளை பத்தி சொல்றதுக்கு என்ன இருக்கு, அவ நல்லவளா இருந்தா அவளை பத்தி பேசலாம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி அவ இங்க இருக்கிறது தெரியும், நான் ஏன் அவளை போய் பார்க்கல, அதுல இருந்தே உனக்கு தெரிய வேணாமா? நீ ஓயாம வந்து சென்னையில அவளை பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லையில நான் ஏன் அவ பேச்சையே எடுக்கல, அவ பேசுற அளவுக்கு நல்லவ இல்ல, அதை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு வீட்டுக்குள்ள வர்றாங்க. அப்பதான் பல்லவனுக்கு கோவம் வருது. இந்த ஆள்னாலதான் எங்க அம்மா வீட்டை விட்டே போனாங்கன்னு நான் சொல்றேன், ஆனா அந்த ஆளை விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்க, அந்த ஆளை விழுந்து விழுந்து கவனிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு நீ நீங்க அந்த ஆளுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியும் பேசுறீங்க, அப்ப எங்க அம்மா அந்த வீட்டுக்கு வந்தது உங்களுக்கும் பிடிக்கல அப்படித்தானே அப்படின்னு சொல்லவும், என்னடா பல்லவா யாரை பார்த்து இந்த வார்த்தை சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கோவம் வருது. உங்க அம்மா மேல பாசம் இருக்க வேண்டியதேன், அதுக்காக ஒரு அளவோட பேசு, யாரை எப்படி பேசணும்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சோழன் வந்து பேசுறாரு. உங்க அம்மாவை தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்ததே நிலாதான், அப்படிப்பட்டவளுக்கு அவங்க வந்தது பிடிக்கலைன்னு அவளை பார்த்து நீ எப்படி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ரொம்பவே கோவப்படுறாரு பல்லவன் மேல. அதுக்கு பாண்டியன் கேக்குறாரு, ஏண்டா வந்து ரெண்டு நாள் தான் இருக்கும், அதுக்குள்ள அந்த அம்மா சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு போயிட்டாங்க, அது உனக்கு தப்பா தெரியல, அந்த அம்மா வீட்டை விட்டு போனது உனக்கு தப்பா தெரியல, ஆனா வீட்டுல உள்ளவங்க மேல இப்படி கோவப்படுற, அதுவும் நிலா அண்ணி மேல கோவப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கோவமா பேச, அப்ப சேரன் சொல்றாரு, விடுங்கடா, அவங்க அம்மா சொல்லாம போனதுல இருந்து அவன் மூஞ்சியே சரியில்லை, அவங்க வராமையே இருந்திருக்கலாம், வந்துட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு போவோம், அவனுக்கு மனசு தாங்க முடியல, அந்த விரக்தியில எதையோ பேசுறேன், அவனை ஏன்டா நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சத்தம் போடுறாரு தம்பிகளை. அப்பதான் பல்லவன் சொல்றாரு, நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, ஆனா எனக்கு வந்து எங்க அம்மா வீட்டை விட்டு போனதுக்கு இந்த ஆளு தான் காரணம். அண்ணி எப்பயுமே தப்பு நடக்கிற இடத்துல அவங்க அது தப்பு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டுவாங்க, ஆனா வந்து இந்த விஷயத்துல எங்க அம்மா வெளியே போனதுல இருந்து, அண்ணியுமே எங்க அம்மா போனதுல இருந்து ஏதோ அவங்க போயிட்டாங்க அப்படின்னு தான் இருக்காங்களே ஒழிய அதை பெருசா அவங்க எடுத்துக்கல எடுத்துக்கிறாத மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாப்புல. எங்க அம்மா எதுக்கு இந்த வீட்டை விட்டு போனாங்கன்றது எனக்கு இப்பயே தெரியணும், அந்த ஆள்கிட்ட கேட்டாதான் என்ன ஏதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் மறுபடியும் கோவமா கத்த, அப்பதான் வெளியே உட்கார்ந்திருந்த நடேசன் இனியும் இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பெரிய ஆத்தா ஆத்தான்னு கிடைக்கான், அவ ஆத்தாளை பத்தி உண்மையை சொன்னா அவன் ஆத்தால நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா வந்துட்டு, என்னடா ஆத்தா ஆத்தான்னு கிடக்க, என்ன உன் ஆத்தா அப்படியாப்பட்டவ உன்னிட்ட எதுக்குடா சொல்லாம போறா, அதுலே தெரிய வேணாமாடா அவ எப்படியாப்பட்டவனு அப்படின்னவும், யோ உன்னாலதாயா எங்க ஆத்தா வெளியவே வீட்டை விட்டு போனாங்க, அதை விட்டுப்புட்டு நீ நல்லவே மாதிரி பேசுறியோ, ஏற்கனவே சேரனம்மாவை கொன்ன ஆளு தானே நீ, இப்ப எங்க அம்மாவும் நான் அன்னைக்கு தான் பார்த்தனே கழுத்தை நடிச்சு கொல்ல போனியே, நான் வரலைன்னா எங்க அம்மாவை அன்னைக்கே கொன்றுப்ப அப்படின்னு சொல்லவும், ஆமா பெரிய பத்தினி அவளை கொல்ல போறேன் போடா போ அப்படிங்கிறாப்புல. யோ எப்படியா எங்க அம்மாவை நீ தப்பா பேச போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நடேசன் சட்டையை பிடிக்க போக அப்பதான் நிலாவுக்கு கோபம் வருது. டேய் அவர் மேல இருந்து கையேறா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இனிமேல நான் உண்மையை மறைக்க விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வீட்டுல பணத்தை எடுத்துட்டு ஓட போனதையும் அவங்கள த தடுக்க போகையில ஒரு ஆளோட ஓடின விஷயத்த எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டு பல்லவன் நம்பவே மாட்டேங்கிறாரு. இல்ல நீங்க இந்த ஆளை காப்பாத்துறதுக்கு எங்க அம்மா மேல நீங்களும் சேர்ந்து பழி போடுறீங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு நிலா மேலேயே தப்பா பேச ஆரம்பிக்கிறாரு பல்லவன். இதை கேட்ட சேரனுக்கே ரொம்ப கோவம் வருது. டேய் யாரை பார்த்துடா அந்த வார்த்தை சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு, நிலா வந்ததுல இருந்து தான்டா இந்த வீட்டுல நம்ம சந்தோஷத்தையே பாக்குறோம், நிலா இந்த வீடு நல்லா இருக்கிறதுக்காக ஒன்னொன்னையும் பார்த்து பார்த்து செய்து அது வீட்டுல அவ்வளவு வசதியா வாழ்ந்த பொண்ணு இன்னைக்கு இவ்வளவு இந்த வீட்டுல வந்து கஷ்டப்படுதுன்னா அது யாருனால, நம்ம மேல உள்ள பாசத்தினாலடா, நம்மள அவ குடும்பமா நினைக்கிறதுனால அவளை பார்த்து எப்படா இந்த வார்த்தை சொல்ல போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேரனே கோவப்படுறாரு. ஆனா பல்லவனுக்கு என்ன சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. பல்லவன் என்னமோ அவங்க அம்மா நல்லவங்க மாதிரி, அதெல்லாம் நீங்க என்ன சொன்னாலும் நான் சமாதானமாக மாட்டேனே, எங்க அம்மா எதனால இந்த வீட்டை விட்டு போனாங்கன்றது எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லவும் மறுபடியும் நடேசன் வந்து கன்னத்தை சேர்த்து ஓங்கி அறையிறாரு பல்லவனை. என்ன படவா சொல்லிக்கிட்டே இருக்கேன், மறுபடியும் எங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியணும் தெரியணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உங்க அம்மா அவ்வளவு ஒன்றும் யோக்கியம்லடா, உன்னைய விட்டு விட்டு இன்னொருத்தனை கூட்டிக்கிட்டு ஓடினவதான்டா அவ அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகிறாரு. பாரியா எங்க அம்மா மேல இனிமே தப்பா நீ மறுபடியும் பேசுன உன்னை வெட்டிட்டு போயிருவேன் அப்படின்னவும், வெட்டுடா வெட்டு, நல்லா வெட்டு, இந்தா அருவாள் எடுத்து தரவா, வெட்டிட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அவ உத்தமியெல்லாம் கிடையாதுடா, அவ குழந்தையிலே உன்னைய விட்டுப்புட்டு இன்னொருத்தனை கூட்டிட்டு போய் இப்ப அவனோட தான்டா வாழ்ந்துகிட்டு இருக்கா, வேணாலும் நிலாட்ட கேட்டுப்பாரு, சோழன்ட்ட கேட்டுப்பாரு, அவங்க பேசிக்கிட்டு இருந்ததா அவங்க ரெண்டு பேருமே பார்த்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னவும் இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகிறாரு. அப்பையும் நம்பாம அண்ணி இவர் சொல்றது உண்மையா அப்படின்னவும், ஆமாடா நீ நம்ப மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா கோமல் புருஷனோட இருக்கிற போட்டாவை காட்டுறாங்க. அதை பார்த்து அவர் ரொம்பவே ஷாக்காகிறாரு பல்லவன். இந்த ஆளோடய இப்ப எங்க அம்மா இருந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு நடேசன் சொல்றாரு, டேய் இப்ப மட்டும் இல்லடா, உன்னைய ஆறு மாசம் குழந்தையில விட்டதுல இருந்து இவனோட தான்டா இருக்கா. அதுக்கு முன்னாடி அவன் எவனோட இருந்து உன்னைய பெத்தான்னு தெரியாது. உன்னைய பெத்தாளா இல்ல யார் வீட்லயும் இருந்து உன்னைய தூக்கிட்டு வந்தாளான்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நீங்க அப்படின்னவும், நான் உன் அப்பாவே கிடையாதுடா, நான் இறக்கப்பட்டு அவளை கூட்டிட்டு வந்தேன். கூட்டிட்டு வந்ததுக்கு நான் உன் அப்பாவே இல்லை, அவளை இறக்கப்பட்டு தான் கையில குழந்தையோட தெருவில் நின்றுக்கிட்டு இருந்தா, அதை இறக்கப்பட்டு தான் அவளை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனா அவ பத்தியே அவ காட்டிட்டு போயிட்டா. வாயை திறந்தா பொய், கையில களவு, இதுல வந்து இந்த வயசுலையும் புருஷனோட போய் இருக்கணும்னு சொல்லிட்டு உன்னைய விட்டு விட்டு போய் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கா. அப்படியாப்பட்டவள அம்மா அம்மான்னு கேட்டு உருகிக்கிட்டு கிடக்க அந்த நாயை பத்தி நானும் மூச்சு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தாண்டா இவ்வளவு நாள் அமைதியா இருந்தேன். ஆனா நீ வந்து எதையுமே மறைமுகமா சொன்னா கேட்டுக்கிற மாட்டேங்கிற. ரெண்டாவது இப்ப நிலா மேலேயே பழிய போட ஆரம்பிச்சிட்ட. என்னை என்ன வேணாலும் பேசிட்டு போன்னு தான் நான் பொறுமையா இருந்தேன். ஆனா நிலாவை என்னைக்கு சந்தேகப்பட்டியோ அதனால இனிமேலும் உண்மையை மறைக்க கூடாதுன்னு தான்டா சொன்னேன். நீ நினைக்கிற மாதிரி உங்க அம்மா உத்தமி பத்தினியெல்லாம் கிடையாது, மகா மோசமானவ. இன்னைக்கும் உல்லாச வாழ்க்கை வாழ்றதுக்கு இன்னைக்கும் பல வீட்டுகளில் வேலை செஞ்சுட்டு அந்த வேலை பார்க்குற வீட்டில் கையில கிடைச்சதை சுருட்டிக்கிட்டு அவனோட போய் உல்லாச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கா. உல்லாச வாழ்க்கை மட்டும் வாழல, அவ பல தடவை ஜெயிலுக்கும் போயிருக்கா. அவளும் அவனும் பல தடவை ஜெயிலுக்கு போயிருக்காங்க. உனக்கு இன்னும் நம்பிக்கை வரலைன்னா உன் ஆத்தாலும் அந்தா இப்ப கூட இருக்கானே அவனும் பல தடவை ஜெயில போய் கம்பி என்னத பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கு. நம்பிக்கை இல்லைனா இந்த பேப்பரை பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பல நாளா அந்த பேப்பர்களை அவரு ஒரு பழைய பெட்டியில அந்த கோமலும் கோமலும் புருஷனும் பல தடவை ஜெயிலுக்கு விலங்கு மாட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போன மாதிரிலாம் பேப்பர்ல போட்டிருக்கு. அதை பார்த்து ரொம்பவே ஷாக்காகிறாப்புல பல்லவன். அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம அம்மா நல்லவங்க இல்லை அப்படின்னு. பேப்பரை ப படிச்சு பார்த்ததும் நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அப்போதான் கையெடுத்து கும்பிட்டு, என்னைய மன்னிச்சுக்கங்க, உங்களை நான் அப்பான்னு கூப்பிடலாமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ஓன்னு அழுகுறாரு. டேய் நீ எப்பயுமே ஏன் புள்ளதான்டா, உன்னை நான் அப்படித்தான்டா நினைச்சிருக்கேன். நீ ஏன்டா அப்பான்னு கூப்பிடலாமான்னு நினைக்கிற? என்னைய அப்பான்னு கூப்பிடுறா, எனக்கு நாலு பிள்ளைங்க தான்டா எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரொம்ப சந்தோஷமா பல்லவனை கட்டி பிடிக்கிறாரு.